தற்போது தேர்வு முடிவுகளானது வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மாணவர்கள் வீட்டில் இருந்தபடியே தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ள பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் மாணவர்கள் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். தற்போது பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவானது வெளியாகி இருக்கிறது. மாணவர்கள் ஆவலோடு காத்திருந்த நிலையில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுதியிருந்த நிலையில் தற்போது பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகளானது வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எழுதியிருந்த நிலையில் தற்போது மாணவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகளானது வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் நான்கு லட்சத்து பதிமூன்றாயிரம் மாணவிகளும் மூன்று லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் மாணவர்களும் ஒரு திருநங்கையும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதியிருந்த நிலையில் தற்போது தேர்வு முடிவுகளானது வெளியாகி இருக்கிறது. மாணவர்கள் வீட்டில் இருந்தபடியே தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
ஏழு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு ஆறு. மாணவியர் வந்து மூணு மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, தொண்ணூற்றி ஆறு புள்ளி நாலு நாலு தேர்ச்சி அடைஞ்சுள்ளனர். மாணவர்கள் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றஞ்சு பேர் தேர்ச்சி அடைஞ்சுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி மூணு ஏழு. மூன்றாம் பாலினத்தர் ஒருத்தர் எழுதினாங்க, ஒரு அவங்க ஒரு பாஸ். மாணவர்களை விட மாணவியர்கள் வந்து நாலு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த பொதுத் தேர்வில் எட்டு லட்சத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு பேர் எழுதி ஏழு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி நாலு புள்ளி ஜீரோ மூணு. மொத்த தேர்ச்சி எழுதிய பள்ளிகள் வந்து ஏழு ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு. நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கை முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. தேர்ச்சி சதவீதம் பள்ளிகள் வாயிலாக அரசு பள்ளிகள் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூத்தஞ்சு புள்ளி நாலு ஒன்பது, தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழு ஜீரோ, இருபாலர் பள்ளிகள் தொண்ணூற்றி நாலு புள்ளி ஏழு எட்டு, பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஆறு புள்ளி மூணு ஒன்பது, ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது எட்டு. பாட வாரியாக தேர்ச்சி சதவீதம் அறிவியல் பாடப்பிரிவில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி மூணு அஞ்சு, வணிகியல் பாடப்பிரிவில் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாலு ஆறு, கலைப்பிரிவுகள் எண்பத்தி அஞ்சு புள்ளி அறுபது ஆறு ஏழு, தொழிற்பாடப்பிரிவில் எண்பத்தஞ்சு புள்ளி எட்டு அஞ்சு.
முக்கிய பாடங்களின் தேர்ச்சி வீதம்: இயற்பியல் தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு எட்டு, வேதியியல் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்று நாலு, உயிரியல் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி மூணு அஞ்சு, கணிதம் தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு ஏழு, தாவரியல் தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு ஆறு, விலங்கியல் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஜீரோ நாலு, கணினி அறிவியல் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு ஏழு எட்டு ஜீரோ, வணிகவியல் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு ஏழு, கணக்கு பதிவியல் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு ஒன்று. ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு சதவீத மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகள் மாணவர்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி அறுநூத்தி மூணு. அதில் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு பேர் தேர்ச்சி பெற்று தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிறைவாசிகள் நூற்றி இருபத்தஞ்சு பேர் சிறைவாசிகள் எழுதினார்கள். இது தேர்ச்சி பெற்றோர் நூற்றி பதினஞ்சு சதவீதம் தொண்ணூற்றி ரெண்டு. Thank you. Mark sheet first professional தான், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுப்போம் ஒன் வீக்கில். அதுக்கு பிறகு ரீவேல்யூஷன் ரீடோட்டல் நாளைக்கு அப்ளிகேஷன் கொடுப்போம். நாளைக்கு கொடுத்துருவோம். அதான் லாஸ்ட் இயர் தொண்ணூற்றி நாலு புள்ளி ரெண்டு. சரி, எல்லா டீட்டெயில்ஸும் கீழே கொடுக்க சொல்லியிருக்கோம். ஆ, நீங்கள் போங்க, வாங்கிக்கலாம். இருக்கு, கீழே இருக்காங்க. Thank you.